ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இதுவரை 62,000 இஸ்ரேல் படையினர் காயம், 11,000 பேருக்கு மனநல பாதிப்பு. தற்போது நடைபெற்று வரும் காசா போரில் இந்த ஆண்டு இறுதிக்குள் 20,000 இஸ்ரேல் படையினர் காயமடைவார்கள் என இஸ்ரேல் அமைச்சகம் கணித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேல் போர் 195 நாட்களை கடந்துள்ளது. ஹமாஸ் இஸ்ரேல் சண்டையில் இதுவரை 7209 ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் 2111 வீரர்கள் மனரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த எண்ணிக்கையில் நிரந்தர ஊனமுற்றோரும் அடங்குவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மனரீதியாக பாதிக்கப்பட்ட வீரர்களில் 60% பேர் கடுமையான மனப்பிரச்சனையை எதிர்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். ஹமாஸுடனான முந்தைய போர்களில் சுமார் 62,000 வீரர்கள் காயமடைந்ததாக இஸ்ரேல் இணையதளம் குறிப்பிட்டுள்ளது. அவர்களில் சுமார் 11,000 ஆக்கிரமிப்பு படை வீரர்கள் மனரீதியான பாதிப்புகளை சந்தித்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் காசா போரினால் 2024ஆம் ஆண்டு இறுதிக்குள் சுமார் 20,000த்திற்கும் அதிகமான இஸ்ரேல் வீரர்கள் காயமடையலாம் என அமைச்சகம் கூறியுள்ளது. இஸ்ரேலிய ரிசர்வ் படை வீரர்கள் மனநல சிகிச்சையை பெறுவதற்கு சுமார் 2 மாதங்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் உள்ளதாக இஸ்ரேல் ஊடகங்கள் குறிப்பிடுகிறது. காசாவில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலின் அதிர்ச்சியிலிருந்து பல வீரர்கள் இன்னும் மீளவில்லை எனவும் தெரிவித்துள்ளது. மேலும் ஓய்வு பெற்ற ரிசர்வ் படை வீரர்களும் மனநல ஆலோசனையை நாடுவது தெரியவந்துள்ளது. இதுவரை சுமார் 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் மனநல ஆலோசனைக்கு நாடி உள்ளதாக இஸ்ரேல் பத்திரிகை குறிப்பிடுகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியவர்கள் Aaliya Online Store Chennai. கிமியா பேரீசம்பழம், பாதாம், முந்திரி, பிஸ்தா, உலர் அத்திப்பழம், உலர் திராட்சை உள்ளிட்ட டிரை ப்ரூட்ஸ் வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகள் இந்தியா முழுவதும் டோர் டெலிவரி செய்யப்படும். தமிழ்நாடு முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 9080394821.